வணக்கம். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம பொதுவாக பார்க்குறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் இருக்கா கிரகங்களால், அல்லது கிரகங்களால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கா, இதிலிருந்து மீள்வதற்கு ஏதாவது இறை வழிபாடு இருக்கா, இதுதான் பார்க்குறோம். இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியிலே ராகு இருக்கார். குரு பகவான் கோச்சாரத்தில் உங்கள் ராசியை பார்க்குறார். ஒரு பக்கம் உங்களுக்கு குரு பார்க்கறது நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் தான் சொல்லணும். ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு சொல்லியிருக்கு. வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் இறையருள் கிடைப்பது குருவுடைய அனுகூலம். அந்த குரு உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கார், அது பரவாயில்ல. இது பார்க்கறதுனால என்ன நன்மை, அடுத்த கேள்வி. ஸோ இந்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு தெய்வ அனுகூலம் மட்டுமல்ல, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு, மத வழிபாடு இது இருக்கும். அது மட்டுமல்ல, எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் இது உண்டு உங்களுக்கு இந்த மாதம். அது மட்டுமல்ல, இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது ஆடி 16லேருந்து ஆவணி 15 வரைக்கும் உள்ள தமிழ் மாதம் 2 மாதம் வருது. இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியங்கள் நடக்காமல் இருக்குது, அல்லது தடையாக இருக்குது, அல்லது இது வரைக்கும் டிலே ஆகிட்டுருக்கு அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள், நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அல்லது மற்ற சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சி நடந்துக்கிறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் ரொம்ப நாளாக குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்க, அல்லது குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். குடும்பத்தில் ஒரு புது வரவு, குழந்தைகள் வருவதற்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், அவர்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? ரொம்ப ஆறுதலான விஷயம், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல புதன் இருக்கார். அவர் மட்டும்தான். இந்த புதன் தன்னுடைய சொந்த நட்சத்திரம் சனிவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது இன்னும் கொஞ்சம் விசேஷம். அப்போ சனிவுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலே இந்த மாதம் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், ரெஃப்யூட்டட் கன்சல்லில் இருக்கேன், ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். சனினாலே உழைப்பு அதிகம், வருமானம் குறைவு. ஸோ எவ்வளோவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. ஸோ வேலை இருக்குது, வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. உடல் சார்ந்த உழைப்பை அதிகப்படுத்துங்க. புதன்னாலே புத்தி வித்தைன்னு அர்த்தம். உங்களுடைய அறிவும் ஆற்றலும் எவ்வளோ தூரத்துக்கு பயன்படுத்துகிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதம் ஏர்னிங் என்பது பெரிய லெவலில் இருக்கும். அது இல்லாமல் சனி நான் சோம்பேறித்தனம் அசால்ட்டாக இருந்தீங்க, ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு உங்களோட ஃபீல்டில்.
இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபீல்டில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க, இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவோ போனஸை எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு கும்பராசியை பொறுத்த வரைக்கும். இந்த மாதம் ஏதாவது லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காகலாம் லோன் அப்ளை பண்ணீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருந்த ரிசல்ட் வந்தால் இந்த மாதம் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம். அதுலேயும் கும்பராசியில் பிறந்த நீங்கள், புதன் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது. யாருக்கெல்லாம் நீரோ ப்ராப்ளம் இருக்குது, நெப்ரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். ப்ரெஷர் இருக்கிறவங்க ரொம்ப ஹெல்த் கண்டிஷன், அதுலேயும் கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ பிஸ்னஸில் எப்படி இருக்குது? இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். பிஸ்னஸில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரிட்டர்ன்ஸும் நார்மலாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, அல்லது பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பெரிய லெவலில் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் அல்லது லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழி மாறுபட்ட தொடர்பு உங்கள் லைஃப்பில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்கள் லைஃப்பில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் இருப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் ஏதோ ஒரு விதத்தில் பூர்த்தியாகும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் லைஃப்பில் வருவாங்க, ஆல்ரெடி உங்களுக்கு இருப்பாங்க. அவர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம், முன்னேற்றம் இதுவும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களால் நன்மை, மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா சுமார் நல்ல பெரிய முயற்சிகள் எதுவும் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் பண்ணுங்கள். யாரையும் பெருசாக நம்பி இருக்காதீங்க. எல்லாருமே நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அவர்களால் உங்களுக்கு மன வலிமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதம் உறவுகளை மெயின்டைன் பண்ணுங்கள். உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், போராட்டங்கள் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் இருக்குது. ரொம்ப பெரிய அவசர அவசியம் இருந்தாலும் ட்ராவலை அவாய்ட் பண்ணுங்கள்.
அது மட்டுமல்ல, ட்ராவலாக நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், இது அத்தனையும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஒரு திடமான மனோதிடத்தை நீங்கள் வளர்த்துக்கங்க, ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு போகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போகலைனாலும் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகிறதுக்கான சுச்சுவேஷன், சூழ்நிலைகள் உருவாகும். அல்லது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள், இது அத்தனையுமே கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. பெருசாக நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய உற்பத்தி தந்த சேல்ஸு, அதுக்கு தந்த ப்ராஃபிட் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு மகசூல் உண்டு. நீங்கள் பெருசாக ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏதாவது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரபுளாக இருக்குது. பெருசாக ஃபேவரபிள் இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டம் இல்லைங்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உண்டு. அதுக்காக நீங்கள் பெருசாக கடன் வாங்கி பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணிடாதீங்க. நார்மலாக ரொட்டீனை என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு ரெட்டிப்பான பண வரவை கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபமாக இருக்கும். அதனால் அது விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அடக்கி வாசிங்க, இது ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, தாராளமாக நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் பாஸ்போர்ட் வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், எப்போ வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறதுனால கொஞ்சம் பேச்சை மாத்திரம் குறைங்க, அளவாக பேசுங்க. யார்கிட்ட பேசினாலும் பிரச்சனைக்குரியதாக இந்த மாதங்களில் இருப்பதற்கான வாய்ப்பு. இந்த மாதம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு குறைவாக இருக்கும். குறிப்பாக அப்பாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கவனம். ஸோ இந்த மாதம் முழுவதும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்கள். எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ சிவனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக துர்க்கையும் காளியும் வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். தொழில், உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.